வருகின்ற காலம் உங்களுக்கு நன்மை நிறைந்த காலமாக அமையட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கும்பராசி. இந்த கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சாணக்கியத்தனத்தால் பல சாதனைகளை புரியக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால ரொம்ப புத்திசாலியாகவும் ரொம்ப நிதானமானவங்களாகவும் கடினமான உழைப்பாளிகளாகவும் இந்த கும்பராசி என்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா திறந்த மனத்துடன் பேசக்கூடியவங்க, வெளிப்படையெல்லாம் பேசிடுவாங்க. உறுதியான மனப்பான்மை கொண்டவங்கன்னா இந்த கும்பராசி என்பர்களை சொல்லலாம். கொஞ்சம் பிடிவாத குணமும் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு ஒரு சிலர்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா உறுதியான மனப்பான்மையில் இருக்கிறதுனால பிடிவாத குணம் பிடித்தவங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்கெல்லாம் சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த கும்பராசி என்பர்களுக்கு அமைந்துடும். எப்போதுமே ஒரு முறையாவது தங்களுடைய மனதை மாற்றுவதில் சின்ன சின்ன சிக்கல்கள் ஏற்படும். ஒரு விதமான பதட்டம், ஒரு விதமான இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்துடும். சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கும்பராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, இந்த கும்பராசி அன்பர்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். ஏன்னா நாங்கள் சொல்கிறது எல்லாமே பொதுவான பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகம், உங்களுடைய தசா புத்தியை வைத்து கணிக்கும் போது தான் கரெக்டாக சொல்ல முடியும். அதனால் மேலே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. சூரியன் வருகின்ற வாரத்தில் 1ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு. இந்த வாரத்தில் ஒரே கல்லில் 2 மாங்காய் அடிக்கக்கூடிய யோகம் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நண்பர்கள் நல்ல விதமாக நடத்துக்குவாங்க. விரோதி யார், நண்பன் யார் அப்படின்னு உணர்ந்து செயல்படுவீங்க. விரோதிகள் கூட இந்த டைம் உங்களுக்கு உதவிகரமாக இந்த வாரத்தில் இருப்பாங்க. மறைமுகமான எதிர்ப்புகள் எல்லாமே குறைந்து எல்லாருமே உங்ககிட்ட நட்பு பாராட்டக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி உழவு தொழில் செய்கிறவங்க ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. இந்த வாரத்தில் ஓரளவுக்கு வருமானம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்கிறார். வெளி இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆடம்பரமாக ஏதாவது விருந்து, கேளிக்கை நிகழ்ச்சி இதிலெல்லாம் கலந்து கொள்வீங்க. அதன் மூலிமா ரொம்ப மகிழ்ச்சியாக நீங்கள் செயல்படுவீங்க. வீட்டில் கூட ஏதாவது ஒரு மங்களகரமான நிகழ்ச்சி இந்த வாரத்தில் நடக்கும். புதன் 2ஆம் வீட்டில் இருக்கிறார். வியாபாரம் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் வெற்றிகரமான வாரமாக அமையும். இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும்.
அதே மாதிரி சொத்து சுகங்கள் இதெல்லாம் சேரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இதன வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிலருக்கெல்லாம் திருமணத்திற்காக வரன் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்திருப்பீங்க. அதிலெல்லாம் சின்ன சின்ன தடைகள், பிரச்சனைகள் அதெல்லாம் இது நாள் வரையிலும் வந்திருக்கும். ஆனால் இப்போ இந்த வாரத்தில் முயற்சி பண்ணுங்கள், அதெல்லாம் கைகூடி வரும். குரு பகவான் 4ஆம் வீட்டில் இருக்கிறார். விரோதிகளும் உங்களுடைய சூழ்ச்சியை அறிந்து செயல்படுவாங்க. எதிரிகள் யார், நண்பர்கள் யார், விரோதியை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறத அறிந்து நீங்கள் செயல்படுவீங்க. ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப தைரியமாக போராடி வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். யாருக்கிட்ட எப்படி பேசணும் அப்படிங்கிறத அறிந்து பேசக்கூடிய ஒரு வாரமாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லலாம். வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலனை பெற்றுத்தரும். சுக்கிரன் 2ஆம் வீட்டில் இருக்கிறார். மற்றவங்களுடைய தயவை நாடிய நிலை போய் உங்களை தேடி உதவின்னு பல பேர் வரக்கூடிய நாட்கள் வந்துருச்சு அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப திறமசாலியாகவும் ரொம்ப புத்திசாலித்தனமாகவும் இந்த வாரத்தில் நீங்கள் செயல்படுவீங்க. மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு யோகமும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். சனி பகவான் 1ஆம் இடத்துல இருக்கிறார். தரம் அறிந்து உறவுகளை வைத்து கொள்வது உங்களுக்கு நல்லது. கெட்ட பெயர் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சூழலையும் இந்த வாரத்தில் ஏற்படக்கூடிய இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. அடுத்தவங்களுக்கு உதவ போய் நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்காதீங்க. அதனால் உங்களுக்கு கெட்ட பெயர் தான் வரும். அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய பிரச்சனையெல்லாம் இந்த கும்பராசி அன்பர்கள் எப்பவுமே தலையிடாதீங்க. அப்படி தலையிட்டிங்கன்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக தான் முடியும். அதனால் முடிந்த அளவுக்கு நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது நல்லது. ராகு பகவான் 2ஆம் வீட்டில் இருக்கிறார். சகோதரரால் சின்ன சின்ன பிரச்சனைகளும் தொல்லைகளும் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு உங்களுடைய பூர்வீக சொத்துல சின்ன சின்ன பிரச்சனை இருக்குது அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் பொருள் இழப்பு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துடும். கேது பகவான் 8ஆம் இடத்துல இருக்கிறார். வேலை பளு காரணமாக குடும்பத்தை விட்டு பிரிந்து தனியாக வெளியில் போய் வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு அமைந்துடும் அப்படின்னே சொல்லலாம். பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கும்பராசி அன்பர்கள் யாருக்குமே வாக்கு கொடுக்காதீங்க. அப்படி வாக்கு கொடுத்தீங்கன்னா அதை காப்பாற்றுறதுக்காக அதிகம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க. நிதி சம்பந்தமான துறையில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. வெள்ளிக்கிழமையிலே உங்களுடைய ஊரில் ஏதாவது மாரியம்மன் கோவில் இருக்குது அப்படின்னா அந்த கோவிலில் அம்மனுக்கு விளக்கேற்றி வழிபட்டு பாருங்கள். நல்ல ஒரு மாற்றம் வரும். தொடர்ந்து ஒரு 9 வாரம் இப்படி செய்து பாருங்கள். நல்ல அமோகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய கும்பராசி அன்பர்களுக்கு அமோகமான லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. சின்ன சின்ன பொட்டி கடை வைத்திருக்கவங்களுக்கு கூட நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். தொழிலதிபராக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் நினைத்த வேலையை கரெக்டாக தைரியமாக செய்வீங்க. அதில் எல்லாமே நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம்.
நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் இந்த வாரத்தில் நீங்கள் செல்வீங்க. தொட்ட காரியம் எல்லாமே பொன்னாகக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு. இந்த கும்பராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கும்பராசியில் அவிட்டம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் கவனம் தடுமாறும். ஆனால் கவனமாக இருந்துக்கணும். நீங்கள் ஒரு தேவையை அறிந்து அதில் கவனம் செலுத்திகிட்டு இருப்பீங்க. ஆனால் உங்களுடைய கவனத்தை சிதறடிக்கிற மாதிரி மற்றவங்க உங்களை சுற்றி வேறு ஏதோ திசை பக்கம் திருப்ப பார்ப்பாங்க. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், வேலை செய்கிற இடத்துலையாகட்டும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வருகின்ற வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தேவையற்ற வேலையில் இறங்க வேண்டாம். அதே மாதிரி உங்களுடைய வேலையை மற்றவங்களை நம்பி நீங்கள் ஒப்படைக்கவும் வேண்டாம். ஒரு சிலருக்கு மருத்துவ செலவுகள் இந்த டைம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பூர்வீக சொத்து விவகாரங்களை கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த டைமு வரலாம். ஆனால் கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மனம் கொஞ்சம் குழப்பமாக இருக்கிற மாதிரி இருக்கும். குழப்பமான டைமில் நீங்கள் ஏதாவது ஒரு முக்கிய முடிவு எடுத்தீங்கன்னா அது சாதகமாக அமையாது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் நிதானமாக இருங்க. ரொம்ப குறிப்பாக இந்த வாரத்திலே முக்கிய முடிவு எடுக்கணும் அப்படின்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசித்து அதுக்கப்புறம் நீங்கள் முக்கிய முடிவுகள் எடுக்கிறது நல்லது. அதே மாதிரி ஏதாவது தொழில் தொடங்குறீங்க அல்லது ஏதாவது புதிதாக ஏதாவது ஆரம்பிக்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. இல்லை அப்படின்னா மற்ற கொஞ்சம் நெருக்கடிகள் அதிகமாகும். இதே டைமில் இதுதான் செஞ்சாகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில நெருக்கடிகள்லாம் கொடுப்பாங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. குடும்பத்தில் கூட புதிய பிரச்சனை ஒன்று ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாகவும் மற்றவங்களுடைய பிரச்சனையில் தலையிடாமலும் இருக்கிறது நல்லது. பிள்ளைங்களுக்காக கொஞ்சம் செலவு செய்வீங்க. அதனால் கொஞ்சம் மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த வாரத்தில் பூர்த்தியாகும். பணம் ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இந்த வாரத்தில் இருக்கும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. பூரட்டாதி 1 2 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் குருவோட பார்வை இருக்கிறதுனால உடல் நலத்தில் இருந்த பிரச்சனை சரியாகும். உங்களுடைய செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். வியாபாரத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இதுநாள் வரைக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகள் குறையும். சக ஊழியர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த வாரத்தில் நடைபெறும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. புதிதாக சொத்து வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்க கண்டிப்பாக வாங்குங்க. வாங்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த சொத்து வாங்கும்போது அதில் ஏதாவது வில்லங்கம் இருக்கா அல்லது கரெக்டாக எல்லாம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்குறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் நாங்கள் கஷ்டங்களை தான் அனுபவித்துட்ருக்கோம், எங்களுக்கு தைரியமாக இருக்க மாட்டேங்குது, ஒரு முக்கிய முடிவு எடுக்கணும்னா கொஞ்சம் குழப்பமாகவே இருக்குது, ஒரு சில தடுமாற்றமாகவே இருக்குது அப்படின்னா சனிக்கிழமையில ஹனுமானை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய சங்கடங்கள், பிரச்சனைகள், இந்த குழப்பம், பதட்டம் இது எல்லாமே சரியாகும். ரொம்ப தைரியமாக செயல்படுவீங்க. சனிக்கிழமையில ஆஞ்சநேயரை வழிபட்டு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கும்பராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் வைத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அது கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். Thank you.